திமுகவினருக்கும் சரி, அதிமுக எங்களுடைய பகுதியை சார்ந்தவங்க வந்து எனக்கு நிறைய தொந்தரவு கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னா, ஆனா வந்து என்னுடைய தொந்தரவு மீன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, naam tamilar katchi இப்ப என்னோட பகுதியில வந்து நான் வேட்பாளரா வரும்போது என்னுடைய பகுதியில இருந்து எனக்கு வந்து வாய்ப்பு அளிக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து வாய்ப்பு அதிகமா இருக்குன்னா, எதை பத்தி சொல்றேன்னா, என்னுடைய உறவினர்கள்ல தொடங்கி என்னோட பகுதி ம-, சார்ந்த மக்கள்கள் தொடங்கி எனக்கு வாய்ப்பு அளிக்கிறதுக்கு வந்து நிறைய வந்து சாத்தியக்கூறுகள் வந்து வ-, வாய்ப்பு அதிகமாகுது.
தொந்தரவுனா எதை மீன் பண்றீங்க? உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு அளிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
அப்படின்ற பட்சம் வரும்போது என்னுடைய பகுதியில வந்து திமுகவினருடைய ஆட்சி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இ-, இந்த பாப்பா நான் என்னை வந்து பின்வாங்கக்கூடிய அளவுக்கு தான் வந்து என்கிட்ட பேசுவாங்க. அதனால வந்து நான் கண்டிப்பா பின்வாங்க போறது இல்லை. நாங்க இவ்வளவு வருஷமா திமுகல இருக்கோமா, நாங்க இவ்வளவு வருஷமா அதிமுகல இருக்கோம், எந்த ஒரு வந்து வித்தியாசமும் இல்லை, எல்லாருமே இப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பா நாங்க அடுத்த தடவை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பா seeman அண்ணாக்கு வந்துட்டு நாங்க இப்ப வரைக்குமே, ஆ, கொடுத்துட்டு வாய்ப்பு கொடுக்கலான்ட்டு நாங்க முடிவு பண்ணி வச்சிருக்கோம். அதனால கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க ச-, இது பண்ணி அதை பத்தி எனக்கு ஒரு பயமும் கிடையாது. நான் கண்டிப்பா இப்ப நாம் தமிழர் கட்சின்னு சொல்றதை விட நாங்க நாம் தமிழர் குடும்பம் தான் சொல்லணும். நாங்க வந்து ஒரு கட்சியா ஒரு தொண்டரா அந்த மாதிரி இல்லாம நாங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பமா இணைந்து தான் எல்லாருமே வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப என்னோட தொகுதியில பாத்தீங்கன்னா எல்லாருமே எங்களுக்கு ஒரு குடும்பம் தான். எல்லாருமே வந்து அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி அந்த மாதிரி தான் நாங்க சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதனால எனக்கு வந்து தேர்தலை நினைச்சு எனக்கு எந்த பயமும் கிடைய-, கிடையவே கிடையாது.
கட்சி சப்போர்ட் அந்த அளவுக்கு இருக்குன்றீங்க.
கட்சி சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பா இருக்கு. எனக்கு பாதுகாப்பு பத்தி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து ஒரு குடும்பம். எனக்கு ஒரு பொண்ணா வந்து நான் இந்த இடத்த சொல்றேன், நாங்க எனக்கு பாதுகாப்பு ரீதியா எந்த பயமுமே கிடையாது. அதே மாதிரி தேர்தல் ரீதியாகவும் எந்த பிரச்சனையாவும் கிடையாது. மக்களுக்கு வந்து ஒரு புரிதல், அதாவது த-, நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி இருக்காங்க, எந்தெந்த கொள்கைகள்லாம் பண்ண போறாங்க, எப்படி வந்து இந்த தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்றத வந்து ஆஹ் சொல்றதுக்கு இது ஒரு பெரிய களமா எங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்குன்னா, அதனால வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாநாடு வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு பெரிய கிடைச்ச ஒரு வாய்ப்பா தான் நாங்க பாக்குறோம்.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது நம் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் பொன்னேரி தொகுதி வேட்பாளர் திருமதி ராஜாத்தி அவர்கள். வணக்கம் மேடம்,
வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கேன்,
எப்படி இருக்கீங்க? நாம் தமிழர் கட்சியில் முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் வேட்பாளராக அறிமுகமாகறீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
எந்த காலத்துலேருந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து பயணிக்க தொடங்கினீங்க நீங்கள்?
நான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சேன்.
அதுலேருந்து இப்போ வரைக்குமே சீமான் அண்ணாக்காக தான் வந்துட்டு என்னுடைய களப்பணிகளை நான் வந்து சேர்ந்து இணைஞ்சு வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன். எனக்கு இந்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போ வந்து பொன்னேரி தொகுதியில் வந்து வேட்பாளராக வந்து நிற்கிறதுக்கான எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த பொன்னான வாய்ப்பை பயன்படுத்தி நான் வந்து இன்னும் மக்களுக்காக நிறைய நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லி விரும்பி வந்திருக்கேன். அதுக்கு முன்ன நான் அண்ணனுக்கு நன்றி ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்க என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஏன் எனக்கு வந்து அண்ணனுடைய கொள்கைகள் வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து எப்பவுமே வந்து தமிழர் தேசியத்தை பற்றி பேசுகிற ஒரு மனுஷன். அவர் வந்து தமிழருக்காக போராடுற ஒரு போராளி. அவர் அவர் வந்து தமிழர்னு சொன்னாலே உங்களுக்கே தெரியும், தமிழ் மொழியில ஆரம்பிச்சு பண்பாட்டு கலாச்சாரம் எல்லாத்தையுமே காப்பாற்றணும். முக்கியமாக அவர் வந்து காப்பாற்ற நினைக்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக தான் சொல்வார். அதாவது எல்லா கட்சி தலைவரும் பார்த்தீங்கன்னா வந்து நகரத்தை நோக்கி பயன்பட அப்படியே நோக்கி நடந்துகிட்டே வராங்க. அதாவது எல்லாத்தையுமே வந்து நம்ம நவீனமயப்படுத்தணும், எல்லாமே வந்து மக்களுடைய இது பங்களிப்பு கம்மிப்படுத்தி தொழிற்சாலைகள் வந்து அதிகமாக ஆக்கணும் அப்படிதான் வந்து முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிங்க, நம்ம விவசாயிகளுக்காக போராடணும், குட்குட்டு சின்ன சின்ன கிராமங்கள் கூட சென்று அவங்களுக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி களத்துக்கே சென்று அவங்களுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதெல்லாம் பார்த்து அந்த கொள்கைகள் பார்த்து எனக்கு இந்த கட்சி மேலே ரொம்ப ரொம்ப எனக்கு ஆர்வம் வந்துச்சு. அது முக்கியமாக அண்ணன் வந்து தமிழ தமிழர் தேசத்தை வந்து தமிழன் ஆளணும் அப்படின்ற இந்த கொள்கை தான் எனக்கு இந்த கட்சி பக்கம் ஈர்த்த காரணம். கண்டிப்பாக இதுதான்.
ஓகே மேம், இப்போது வேட்பாளராக முதல் முறையாக களம் இறங்கும் போது அந்த விஷயத்தை எப்படி அடாப்ட் பண்ண போறீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வேட்பாளராக போட்டிட்டவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், எப்படி நம்ம களத்தை வந்து அணுகணும், எப்படி யாரை பிடிச்சா எப்படி போய் சேரும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் ஆல்ரெடி வேட்பாளராக இருந்தவங்களுக்கு தெரியும்.
ம்
புதுசாக வேட்பாளராக களம் இறங்குறீங்க, கட்சி சப்போர்ட் எப்படி இருக்குமோ? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கட்சி சப்போர்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என் எனக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உறுப்பினர் கார்டு வாங்கினேன்னா இப்போ வரைக்குமே நான் அங்கே தான் இருக்கேன். இப்போ நாம் தமிழர் கட்சின்னு சொல்கிறத விட நாங்கள் நாம் தமிழர் குடும்பம் தான் சொல்லணும். நாங்கள் வந்து ஒரு கட்சியாக ஒரு தொண்டராக அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு குடும்பமாக இணைந்து தான் எல்லாருமே வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ என்னோட தொகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எங்களுக்கு ஒரு குடும்பம் தான். எல்லாமே வந்து அண்ணன், தங்கச்சி, அக்கா, தம்பி அந்த மாதிரி தான் நாங்கள் சேர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். அதனால எனக்கு வந்து தேர்தலை நினச்சி எனக்கு எந்த பயமும் கிடைய கிடையவே கிடையாது.
கட்சி சப்போர்ட் அந்த அளவுக்கு இருக்குன்றீங்க.
கட்சி சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இப்போ நான் ஒரு பொண்ணாக வந்து அந்த தொகுதியில் ஒரு வேட்பாளராக நிற்கிறேன்னா என் பின்னாடி வந்து இருக்க அண்ணனுங்க தம்பிங்க வந்து எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு பாதுகாப்பு பற்றி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒரு குடும்பம். எனக்கு ஒரு பொண்ணாக வந்து நான் இந்த இடத்த சொல்கிறேன், நாங்கள் எனக்கு பாதுகாப்பு ரீதியாக எந்த பயமுமே கிடையாது. அதே மாதிரி தேர்தல் ரீதியாகவும் எந்த பிரச்சனையாகவும் கிடையாது. எங்கள் பொன்னேரி தொகுதி வந்து தனி தொகுதி தான், அதில் வேட்பாளராக அறிமுகமாயிருக்கேன்.
கண்டிப்பா என்னோட கட்சியோட ஒத்துழைப்பு மூலியமா தான் நான் இந்த இடத்துல வந்து நின்னுருக்கேன். நான் அது வந்து ஒரு குடும்பம், அது வந்து ஒரு கட்சின்னு சொல்ல முடியாது, ஒரு குடும்பமா தான் நாங்க இருந்துட்டு இருக்கோம்.
கட்சி சப்போர்ட் இந்த அளவுக்கு இருக்கு, நீங்கள் எப்படி களத்தை அணுக போறீங்க? உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, புது வேட்பாளர் களம் நீங்கள் எப்படி களத்தை அணுக போறீங்கன்ற ஒரு ஐடியா இருக்கணும். நீங்கள் எப்படி களத்தை அணுகலாம்னு இருக்கீங்க? என்னென்ன விஷயங்கள்லாம் பேசலாம்னு இருக்கீங்க?
இது களத்துல எனக்கு வந்து ஒரு நோக்கம் வந்து இது நான் மக்களுக்கு நன்மை செய்யணும்னா எந்த கட்சியா இருந்தாலுமே வந்து எனக்கு இது கிடையாது. அதாவது நாங்க உள்ள வந்தோம்னா நாங்க வந்து சில கொள்கைகள்லாம் வச்சிருக்கோம். நான் சில கொள்கைகள்ன்றதை விட கண்டிப்பா வந்து தமிழர்களுக்காக நாங்க கண்டிப்பா வந்து முக்கியத்துவம் கொடுப்போம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா பறையருடைய சமூகத்தை சார்ந்த பெண் தான். இப்ப என்னோட சமூகத்தை சார்ந்தவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதாவது குறிப்பா பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து திறமை இருந்துமே வெளியே வர முடியாம ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. ஸோ நம்ம மூலியம் நான் இப்ப ஒருத்தி வெளியே வந்திருக்கிறதுனால என்ன மூலியமா வந்து நிறைய பேர் வெளியே வர்றதுக்கான வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அதனால வந்து அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் வந்து நம்ம உதவி செஞ்சு வெளியே கொண்டு வந்து அவங்களோட திறமைக்கேற்ற வேலை வாய்ப்புகளும் சரி, அவங்க தகுதிக்கேற்ற ஊதியமும் சரி வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி நான் கண்டிப்பா வந்து ஆஹ் விருப்பப்படுறோம்னா கண்டிப்பா நாங்க செய்வோம்.
அந்த தொகுதியில் பட்டியல் சமூகம் எந்த அளவுக்கு இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணுதுன்ற ஒரு விஷயம் இருக்குது.
நிறைய விஷயம் இருக்குண்ணா, நிறைய விஷயம் இருக்கு. இப்ப எங்க தொகுதியில பாத்தீங்கன்னா வந்து அதிமுக திமுக அந்தோட இதுதான் வந்துட்டு ரொம்ப முன்னிலையில இருக்குன்னா, இப்ப naam tamilar katchi பாத்தீங்கன்னா இப்பதான் நாங்க வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப எங்களை வந்து நீங்க வந்து இது பண்ணும்போது அவங்களோட இது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அதனால வந்து
கேம்பெயினை சொல்கிறீங்களா இல்லை அவங்களோட வலுவை சொல்கிறீங்களா?
அவங்களோட வலுவு தான் நான் சொல்றேன், அவங்க வந்து அதிகமா இருக்கு. அதனால வந்து எங்க நாங்க வந்து பறையர் சமூகத்தை சார்ந்ததுனால எங் எங்களால வந்துட்டு வெளியில வர முடியல, வெளியில வந்து எந்த வாய்ப்புமே தேடி போக முடியல.
பட்டியல் சமூகம் இன்னமும் அந்த இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பா நான் கண்டிப்பா அது எல்லாத்துலயுமே சொல்லலாம். வேலை வாய்ப்புல தொடங்கி அவங்களுடைய இதுவாகட்டும், மருத்துவ வசதிகள் ஆகட்டும், எல்லாத்துலயுமே வந்துட்டு நிறைய விஷயத்த வந்து சந்திச்சுட்டு தானே இருக்காங்க. அதனால கண்டிப்பா வந்து அது எல்லாமே மாறணும். நம்ம அந்த இடத்துல வந்து வேட்பாளரா போய் நின்று நம்ம வந்து ஜெயிச்சு கண்டிப்பா எல்லாருக்கும் போய் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நான் விரும்புறேன்.
நீங்கள் என்னென்ன இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க? இப்போ சொல்கிற இஷ்யூஸில் நீங்கள் எதில் ஃபேஸ்
இப்ப நான் வந்து இப்ப நான் வந்து எந்த பகுதியிலேருந்து வரேன்னா வள்ளூர் பகுதியிலேருந்து சேர்ந்திருந்து வரேன்னா, என்னோட பகுதியை சுத்தி பாத்தீங்கன்னா முற்றிலும் வந்து அனல் மின் நிலையம் தான் வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. அனல் மின் நிலையம் ஆக்கிரமிச்சிருக்கிறதுனால பாத்தீங்கன்னா அந்த சுத்தி அந்த பகுதியில வந்து ஃபுல்லாவே வந்து மாசு கட்டுப்பாடு வந்து அதிகமா இருக்கு. மாசு மட்டும்தான் நிறைஞ்சிருக்கு. அதனால பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்ணுங்க, வயசானவங்க அந்த மாதிரி வந்து நிறைய நோய்வாய்ப்படுறாங்கண்ணா. சின்ன பிறக்கிற குழந்தைங்களுக்கு கூட வந்துட்டு நிறைய இந்த வீசிங் மாதிரியான தொந்தரவு வந்து சின்ன குழந்தையிலேயே வந்து ஆரம்பிச்சிருது. அதனால வந்து ரொம்ப நோய்வாய்ப்படுறாங்க. அதனால வந்து மாசு கட்டுப்பாடு வந்து நாங்க ரொம்ப இது பண்ணணும், இது பண்ணோம், மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விரும்புறேன். அதை கண்டிப்பா மாத்தணும், நான் நிஜமா மாத்தணும். இப்ப இவ்வளோ இவ்வளவு நாளா வந்துட்டு திமுகவும் சரி அதிமுகவும் ஆண்டுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அந்த பகுதியில பாத்தீங்கன்னா அந்த ஒரு சாலைகளை வந்து அவ்வளோ லாரிங்க, பேருந்துங்க அந்த அளவுக்கு வந்து பயணம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துல இருந்து எந்த ஒரு ஆக்ஷனுமே அங்க வந்து எடுக்கல. நாங்க வந்து கண்டிப்பா வந்து அந்த தொகுதியில வந்தோம்னா முதல் படியே வந்து அதுவா தானே இருக்கும் கண்டிப்பா.
அதுதான் மேம், இப்போ எல்லா கட்சியுமே சொல்லுவாங்க எலெக்ஷன்ல நிற்கும் போது யார் வேணா என்ன வேணா பேசலாம், நாங்கள் வந்தால் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம்னு சொல்லிட்டு.
ம்.
நாம் தமிழர் கட்சி மட்டும் இதை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எப்படி நம்புவாங்க நம்ம நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம அதாவது அவங்க பார்த்துட்டாங்கன்னா, இப்ப கடந்த வந்து திமுகவும் சரி, அதிமுகவும் சரி, கடந்த இவ்வளோ வருஷமா வந்து அவங்க ரெண்டு பேர் தானே மாத்தி மாத்தி ஆத்தி ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளோ தூரம் ஆட்சி செஞ்சு வந்துமே எதுவுமே தெரியல. இப்ப எங்க ஊர்ல இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா, இப்ப எங்களுக்கு நானுமே ஒரு சக மனுஷி தான். என் கூட பேசுறவங்கள தொடங்கி எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம் வந்து, நம்ம திமுகல வந்து இவ்வளோ வருஷமா இருக்கோம், ஆனா நமக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல, நம்ம கண்டிப்பா இந்த வாட்டி வந்து வேற ஒருத்தவங்கள தான் வர வைக்கணும் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பா ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சதுன்னா நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்ண்ணா.
நீங்க வேட்பாளராக அறிமுகம் ஆகுறீங்க, இதை வந்து யார் உங்க கையில சொன்னது? சீமான் அவர்களே நேரடியாக அழைச்சி நீங்க தான் வேட்பாளர் நிற்கணும்னு சொல்லி சொன்னாரா இல்லை
இல்லைண்ணா, என்ன அண்ணா வந்து எனக்கு சொல்லலை. என்னோட தொகுதியில வந்துட்டு மாநில ஒருங்கிணைப்பாளர் வந்து பொறுப்பாளர்கள் வந்து இருக்காங்கண்ணா.
பொறுப்பாளர்கள்
அவங்க மூலியமா வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது நான் வந்து விண்ணப்பிச்சேன்னா எனக்கு கண்டிப்பா ஆ நான் வந்து முன்னாடி தேர்தலையுமே நான் விண்ணப்பிச்சேன்.
நீங்க விண்ணப்ப அதுக்கு முன்னாடியே விண்ணப்பிச்சீங்களா?
அப்ப வந்து எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல. இந்த தேர்தலில் வந்து நான் இப்பயும் விண்ணப்பிச்சேன், எனக்கு கண்டிப்பா கிடைக்கணும்னு சொல்லி நான் ரொம்ப வந்து விண்ணப்பிச்சேன். எனக்கு இந்த வாய்ப்பு இப்ப கிடைச்சது. நான் பொறுப்பாளர்கள் மூலியமா தான் நான் விண்ணப்பிச்சேன்.
வாய்ப்பு கிடைச்சோன்னா அந்த விஷயம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் சக ஒரு உறுப்பினரா இருந்து நான் போராடுறதுக்கும், நம்ம ஒரு வேட்பாளரா இருந்து நம்ம களம் இறங்கி நம்ம மக்கள் வந்து நேரடியா போய் சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால வந்து என்ன நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நான் கண்டிப்பா வந்து மக்கள் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா நான் ஜெயிச்சேன்னா கண்டிப்பா பண்ணுவேன் நான் எல்லா விஷயத்தும். இன்னொன்று வந்து எங்க பகுதியில வந்து நாங்கள் இப்போ ரொம்ப வந்துட்டு போராடுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த அனல்மின் நிலையம் சொல்றேன் பார்த்தீங்களா, அதுல வந்து கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடில இருந்து வேலை பார்த்துட்டு வராங்க. ஆனா இன்னமும் ஒப்பந்த ஊழியரை தான் அங்க வந்து எல்லாருமே வேலை செஞ்சுட்டு வராங்க. எல் யாருக்குமே வந்து ஒரு வேலை கிடையாது.
பர்மனன்ட் ஜாப்ஸ் கிடையாது.
எல்லாருமே ஒப்பந்த ஊழியராக தான் வந்து இன்னமும் இருக்காங்க. நான் வந்து எனக்கு திருமணம் ஆகியே பத்து வருடங்கள் ஆயிடுச்சுன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா என்னோட கணவர் முதற்கொண்டு சொல்றேன், எல்லாருமே ஒப்பந்த ஊழியராக தான் இருக்காங்க. அங்க வந்து அவ்வளோ போராட்டங்கள் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா எந்த அரசாங்கமும் சரி இது வரைக்குமே வந்து நடவடிக்கை எடுக்கவே இல்லை. நான் இதை பத்தி அப்போதைக்கு வந்து என்ன பேச்சுவார்த்தை பண்றாங்களோ அதை மட்டும் பேச்சுவார்த்தை பண்ணி அப்படியே வேலையை பண் தொடங்குறாங்களே தவிர மற்றபடி அதுக்கான எந்த ஒரு அங்கீகாரமே கொடுக்கலண்ணா. நான் வந்து அண்ணன் கிட்ட சொல்ற ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, கண்டிப்பா சரி அவங்களுக்கு ஒரு பதினஞ்சு வருடமா ஒரு ஒரு ஒப்பந்த ஊழியரா வேலை பார்க்குறாங்க, குறைஞ்சபட்ச ஊதியம் தான் வாங்கிட்டு இருக்காங்க, வேலைக்கு ஏற்ற ஊதியமும் அவங்களுக்கு கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி நேரமும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தொழிற்சாலைன்றதுனால வந்துட்டு இரவு பகல்னு சொல்லி கடந்து வந்து வேலை பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற ஊதியமும் அவங்க கிடைக்கலண்ணா. நிஜமா வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பா கிடைக்கணும். நான் அதுதான் வந்து முதல் கோரிக்கையா கண்டிப்பா என்னோட தொகுதி வேட்பாளரா நான் சொல்லுவேன் அண்ணன்கிட்ட.
ஓகே, ஒரு பக்கம் திமுக அதிமுகன்னு சொல்லிட்டு மாபெரும் பலு கொண்ட கட்சிகள் இருக்கு.
ம்.
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரசிகர் பலம் கொண்ட தவெக வந்து இப்போ புதுசாக உள்ளே வந்திருக்காங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி இவங்க ரெண்டு பேர் இவங்க மூணு பேரையும் எப்படி ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்றது தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலோட பார்வையாகவே இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு அதை ஃபேஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க? உங்கள் தொகுதியில் எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க
என்னோட தொகுதியில பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். கண்டிப்பா வந்து இந்த உறுப்பினர் வந்து இதுல அதிகமா சேர்ந்துட்டு தான் இருக்காங்க.
நாம் தமிழர் கட்சியில்?
சேரம் நாம் தமிழர் கட்சியில வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து கண் கண்டிப்பா அதிகமாயிருக்காங்க. அதாவது மக்கள் வந்து இன்னமும் புரிதல் புரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்கண்ணா. இப்ப வந்து ரசிகர்கள் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் எடுத்தோம்னா அதுல மகன் மகள் அந்த மாதிரி நிறைய இருக்காங்க. அப்பா அம்மா பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா வந்துட்டு இதுல வந்து சில பேர் மட்டும்தான் வந்து விஜய் ரசிகர்ன்றதுனால வந்து நாங்க வந்து தளபதியை வந்து நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆல்ரெடி எங்க மாமனார் மாமியார் முதற்கொண்டு எல்லாருமே சொல்ற விஷயம்னா, நாங்க இவ்வளவு வருஷமா திமுகல இருக்கோமா, நாங்க இவ்வளவு வருஷமா அதிமுகல இருக்கோம், எந்த ஒரு வந்து வித்தியாசமும் இல்லை, எல்லாருமே இப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். கண்டிப்பா நாங்க அடுத்த தடவை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பா சீமான் அண்ணாக்கு வந்துட்டு நாங்க இப்ப வரைக்குமே கொடுத்து வாய்ப்பு கொடுக்கலான்ட்டு நாங்க முடிவு பண்ணி வச்சிருக்கோம். அதனால கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்க இது பண்ணி அதை பத்தி எனக்கு ஒரு பயமும் கிடையாது. நான் கண்டிப்பா.
இன்னும் இருபது நாட்களுக்கும் குறைவாக தான் இருக்குது வேட்பாளர் அறிமுக கூட்டம், மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. முதல்ல ஃபர்ஸ்ட் அந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா தொடர்ச்சியாக பல மாநாடுகள் எடுத்திருக்காங்க. நீர் மாநாடு, நிலம் மாநாடு, அந்த மாதிரி பல விஷயம், கதலமா மாநாடு, இந்த மாதிரி பல சூழ்நிலை சார்ந்த விஷயங்களை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து கையில் எடுத்திருக்கு. இறுதியாக தான் மக்கள் மாநாடு அப்படின்றதுக்கு வராங்க. நீங்களும் அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு தெரியுது.
ஆமாண்ணா. ம்.
முதல்ல அந்த மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க? அந்த விஷயம் எப்படி பார்க்குறீங்க நாம் தமிழர் கட்சி தான்?
நாம் தமிழர் கட்சி அது வந்து ஒரு வாய்ப்பா தானே பாக்குறோம். நாங்க வந்து மக்களை வந்துட்டு ஒரே இடத்துல அவ்வளவு பேரும் திரண்டு எல்லாரையுமே பார்த்து எங்களுடைய கொள்கைகள் வந்து பத்தி அவங்க கிட்ட பேசுறது, மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பா எங்களுக்கு இருக்கும் கண்டிப்பா. அதனால வந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு எங்களுடைய கட்சியை வந்துட்டு எப்படி வளர்க்குறது, எப்படி அவங்க கிட்ட வந்து இந்த தேர்தலை வந்து சந்திக்கிறது. ஏன்னா வந்து மக்கள் வந்து பயங்கரமான குழப்பத்துல இருக்காங்க. ஏன்னா வந்து ஆஹ் தவெக தலைவர் வந்து இப்போ வந்து சமீபத்துல வந்து நிறைய இஷ்யூஸ்லாம் போயிட்டு இருக்கு. அதனால வந்து மக்கள் வந்து யார் பக்கம் வந்து நிக்கிறதுன்னு சொல்லி ரொம்ப தடுமாற்றத்துல இருக்காங்க. இந்த மாநாட்டை வந்து நாங்க ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி மக்களுக்கு வந்து ஒரு புரிதல், அதாவது நாம் தமிழர் கட்சி எந்த மாதிரி இருக்காங்க, எந்தெந்த கொள்கைகள்லாம் பண்ண போறாங்க, எப்படி வந்து இந்த தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்றத வந்து ஆஹ் சொல்றதுக்கு இது ஒரு பெரிய களமா எங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிருக்குன்னா, அதனால வந்து தேர்தலுக்கு முன்னாடி இந்த மாநாடு வந்து எங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு பெரிய கிடைச்ச ஒரு வாய்ப்பா தான் நாங்க பாக்குறோம். கண் அதனால வந்துட்டு மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்புண்ணா இது எங்களுக்கு.
ஆனால் வட தமிழகத்தில் ஒரு பட்டியல் சமூகம் வந்து போட்டியிடுறதுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியம் வேணும்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா திமுக அது கூட இருக்கக்கூடிய விசிகா வட தமிழகத்தில் பட்டியல் சமூக வாக்குகளை பெரும்பாலும் கவரக்கூடிய ஒரு கட்சியாக வந்து இருக்காங்க.
மறுபுறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி பறைய சமூகத்துக்கான இஷ்யூஸை பேசுகிறாங்க, அவங்களுக்கு வந்து அவங்களோட பஞ்சமி நில மீட்பை பற்றி பேசுகிறாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி பேசுகிறாங்க, முப்பெரும் தலைவர்களான முப்பெரும் விழா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த பட்டியல் சமூக வாக்குகள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை எதிர்த்து ஒரு பட்டியல் சமூக பெண் வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறது மிகப்பெரிய ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த கம்பேரிசன் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா, நான் அ நாங்க வந்து நான் அண்ணா வந்து வாய்ப்பு குடுக்குறாங்க. நான் எங்களுடைய எங்களோட பறையர் இனத்திற்கு வந்து வாய்ப்பு குடுத்துருக்காரு. இது வந்துட்டு இந்த வாய்ப்ப வந்து பயன்படுத்திக்கிட்டு, நம்ம வந்து வெளிய வந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நான் கண்டிப்பா எங்களுடைய திமுகவினருக்கும் சரி, அதிமு எங்களுடைய பகுதிய சார்ந்தவங்க வந்து எனக்கு நெறைய தொந்தரவு குடுக்க நெறைய வாய்ப்பு இருக்குண்ணா. ஆனா வந்து என்னுடைய தொந்தரவு மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இப்ப என்னோட பகுதியில வந்து நான் வேட்பாளரா வரும்போது, என்னுடைய பகுதியிலருந்து எனக்கு வந்து வாய்ப்பு அளிக்கிறதுக்கு வந்து நெறைய வந்து வாய்ப்பு அதிகமா இருக்குண்ணா.
தொந்தரவுனா எதை மீன் பண்றீங்க?
எத பத்தி சொல்றேன்னா, என்னுடைய உறவினர்கள்ல தொடங்கி, என்னோட பகுதி ம சார்ந்த மக்கள்கள் தொடங்கி, எனக்கு வாய்ப்பு அளிக்கிறதுக்கு வந்து நெறைய வந்து சாத்தியக்கூறுகள் வந்து வ வாய்ப்பு அதிகமாகுது.
உங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு அளிக்குமா? அது வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
அப்படின்ற பட்சம் வரும்போது, என்னுடைய பகுதியில வந்து திமுகவினருடைய ஆட்சி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப இந்த பாப்பா நான் என்ன வந்து பின்வாங்கக்கூடிய அளவுக்கு தான் வந்து என்கிட்ட பேசுவாங்க. அதனால வந்து நான் கண்டிப்பா பின்வாங்க போறதில்ல. நான் இந்த வாய்ப்ப வந்து பயன்படுத்திக்கிட்டு முன்னாடி ஜெயிப்பேன். நான் கண்டிப்பா நான் வந்து அதிக வா அதாவது போன தேர்தல கம்பேர் பண்ணும்போது, இந்த தேர்தல வந்து நான் அதிக வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிப்பேன்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு கண்டிப்பா இருக்குண்ணா.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நின்ன வேட்பாளர் இந்த இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணியிருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சவங்கள, உங்க கட்சியில் பயணிக்கக்கூடியவங்களை
கண்டிப்பா பேச அ கண்டிப்பா வந்து இந்த <clears throat> அதுதான் நான் ஒரு பெண்கள் வந்து வெளியில வரும்போதே பார்த்தீங்கன்னா வந்து, குடும்ப ரீதியா வந்து அவங்கள வந்து மனநிலைய வந்து மாத்துவாங்க.
என்ன மாதிரி த்ரெட்ஸ் கொடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
நான் என்னன்னா வந்துட்டு, அ கணவர கூப்ட்டு பேசுறது, இல்லன்னா அவங்க குடும்பத்த சேர்ந்தவங்கள கூப்ட்டு பேசுறது, இந்த மாரி வந்து ஒ பெண்கள்லாம் அரசியலுக்கு வரக்கூடாது. அவங்க வந்தா வந்து பாதுகாப்பு கிடையாது. அவங்க வந்துட்டு நெறைய வந்து வெளிய போக வேண்டிய வேட்க வேட்களா இருக்கும். நெறைய ஆட்கள சந்திக்கக்கூடிய இதுவெல்லாம் வ வரும். அதனால வந்து நம்மள வந்து அப்படியே வந்து முடக்க தானே கண்டிப்பா பார்ப்பாங்க. முதல்ல வந்து பெண்கள் வெளிய வர்றதே வந்து முடக்குறது தான் கண்டிப்பா பார்ப்பாங்க. அதனால வந்து நான் அது வந்து நிச்சயமா வந்து அது தவிர்க்கிறதா நான் பார்ப்பேன். இந்த வாய்ப்ப பயன்படுத்திக்கிட்டு, என்ன நான் வெளியில வந்து ஜெயிக்கும்போது கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் ஒரு தைரியத்த நான் குடுக்கணும்னு நெனைக்கிறேன் நான்.
நாம் தமிழர் கட்சியில பல நிர்வாகிகள் வந்து வெளியேறும்போது சொன்ன ஒரு விஷயம், எங்களால் செலவு பண்ண முடியல, எங்களால் கட்சியில் வந்து எங்கள் உன் காசை செலவு பண்ண முடியல அப்படின்ற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து வச்சுருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் இப்போ வேட்பாளராக களமிறங்குறீங்க, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இந்த தேர்தலை எதிர்கொள்றதுக்கான அந்த ஸ்டஃப் இருக்கான்றதை தாண்டி பொருளாதார சிக்கல் இல்லாமல் இந்த தேர்தலை அணுகிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா என்னால அணுக முடியும். நான் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட தொகுதி பொறுப்பாளர்களும் சரி, எங்களோட கட்சி பொறுப்பாளர்களும் வந்து எங்க கூட வந்து இருக்க நிக்கிறதுனால, நான் கண்டிப்பா இத வந்து ஜெயிச்சு வர முடியும் நான் கண்டிப்பா.
ம்.
அதனால வந்து என்னுடைய பொறுப்பாளர்கள் வந்து எங்க கூட இருக்காங்க. ஏன்னா வந்து என்னோட பொருளாதார ரீதியா என்னுடைய நான் அவங்க வந்து என்ன வந்து தினமும் வந்து நான் எப்படி இருக்கேன், நான் என்னுடைய பேக்ரவுண்ட் வந்து என்ன அப்படின்றது வந்து என்னுடைய பொறுப்பாளர்கள் கண்டிப்பா தெரியும். அவங்களுடைய ஆ இது மூலியமா தான் நான் வெளிய வந்திருக்கேன். அவருடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பா எனக்கு இருக்குண்ணா.
திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல பட்டியல் சமூகம் பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்குது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் பிரச்சனை வந்து பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்கும்போது அதில் பெரும்பான்மையாக வேலை செய்யக்கூடிய சமூகம் பட்டியலின சமூகம், எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க.
பிரச்சனை போயிட்டுருக்கு. ஆமாண்ணா, கண்டிப்பா.
அதை யார் மறுக்கிறனாலும் அதான் உண்மைன்றது தெரியும். திருமாவளவன் அவர்கள் அவங்க வேலையை வந்து நிரந்தரமாக்குறேன், நான் வந்து முதல்வர் கையில் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் பிறந்தநாள் விழாவில் குலத்தொழிலை ஊக்குவிக்கக்கூடாது, இது தவறு, அவங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ வட தமிழகத்தில் பட்டியல் சமூகம் ஆல்ரெடி மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பில் திமுக கூட்டணிக்கு எதிராக இருக்கும்போது நீங்கள் இப்போ களத்தில் போகும்போது நீங்கள் ஒரு பட்டியல் சமூக பெண்ணாக வந்து அங்கே அணுகும்போது அந்த வரவேற்புல எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்னுடைய என்னுடைய வரவேற்பு பார்த்தீங்கன்னா வந்து மிக சிறப்பா இருக்குண்ணா. எனக்கு வந்துட்டு என்ன மாதிரி எல்லாரையுமே வந்து வரவழைக்கணும்னு நான் வந்து ஆசைப்படுறேண்ணா. அதாவது வந்து இங்க வந்து நம்ம சமூகமே பார்த்தீங்கன்னா வந்து படிச்சவங்கள ஒரு மாதிரி, படிக்காதவங்கள ஒரு மாதிரி, அதே மாதிரி அவங்களுடைய சமூகத்த ஒரு மாதிரி அப்படிதான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த உடைய பார்வையே வந்து நம்ம வந்து கண்டிப்பா மாத்தணும்ண்ணா. படித்தவங்க, படிக்காதவங்க அந்த மாதிரி இல்லாம, இப்ப அவங்க எந்த இனத்த சேர்ந்தவங்க, அத வந்து கண்டிப்பா வந்து மாத்தணும். எங்களுடைய கட்சியோட கொள்கையும் வந்து அதுதான். நாங்க நம்ம எல்லாருமே தமிழன், நம்ம எல்லாருமே மனுஷன் அப்படின்ற ஒரு கோட்பாடு வந்து கொண்டு வரணுன்றது தான் வந்து எங்களுடைய கொள்கையே. அத வந்து நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கோம். நிஜமா வந்து தூய்மை பணியாளர்களுடைய கஷ்டத்த வந்து நம்ம வந்து தினமும் பார்த்துட்டு இருக்கோம். நாங்க வந்து வந்தோம்னா எங்களுக்கு வாய்ப்பு குடுத்தாங்கன்னா நாங்க கண்டிப்பா பண்ணுவோம்ண்ணா. மக்களுடைய மன் அ வந்து மன நிலைமை தான் வந்து கண்டிப்பா மாறணும். இதுவரைக்குமே வந்து திமுகவுக்கும் சரி, அதிமுகவுக்கும் சரி, இந்த அளவுக்கு வந்து அவங்க சப்போர்ட் குடுத்து வரவழைச்சு, இவ்ளோ வருஷம் வந்து அவங்க பார்த்துருக்காங்கன்னா, அதுலருந்தே மக்கள் வந்து புரிதல் வந்து எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியுது. இந்த வாய்ப்ப மக்கள் பயன்படுத்திக்கிட்டு இந்த தேர்தல்ல வந்து கண்டிப்பா வந்து அவங்க வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கண்டிப்பா ஒரு வாய்ப்பு குடுத்தாங்கன்னா, அப்பதானே வந்துட்டு அவங்களுடைய இது தெரியும். எங்களுடைய கொள்கைகள் வந்து நாங்க எப்படி வந்து வேலை செய்றோம், களத்துல இறங்கி அவங்க மக்களுடைய வாய்ப்பு வந்து எங்களுக்கு தேவை கண்டிப்பா வந்து. அதுக்கான இதுக்கு தானே நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வாய்ப்பு குடுத்தா நாங்க இறங்கி வேலை செய்யறதுக்கு நாங்க எல்லாமே ரெடியா இருக்கோம். அதோட மக்களுடைய மன ரீதியா மாறி, நாங்க எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சு நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணுன்ட்டு நாங்க ஆசைப்படுறோம்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்விதான் மேம். நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு பொதுத்தள கட்சியாக பார்க்கும்போது நாம் தமிழுக்கு வாக்களிப்பவர்கள் யாரும் வேட்பாளரோ ஜாதியை பார்த்து வாக்களிக்கிறது கிடையாது.
ம். ம். கண்டிப்பாண்ணா.
சீமான்ற ஒரு ஒற்றை முகத்துக்காகவும் தமிழ் தேசிய கொள்கைன்ற ஒரு விஷயத்துக்காக தான் வாக்களிக்கிறாங்க. உங்க தொகுதியில பிறர் சமூக மக்கள் மத்தியில உங்களுக்கான வரவேற்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து நல்லா இருக்குண்ணா. அதாவது வந்து எப்படி சொல்றேன்னா வந்துட்டு, இப்போ வந்து அதிமுக, திமுக அப்படின்னு நம்ம பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா, கடந்த இருபது வருஷத்துக்கு முன்னாடி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் வந்து கொள்கைகள்லாம் பேசிட்டு இருப்பாங்க. என்னோட மாமனார் காலத்துல இருந்தே நான் வந்து திமுகல இருக்கேன், அதிமுகல இருக்கேன். அந்த அப்படி போறவங்களுக்கு தான் வந்து அங்க வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குண்ணா. ஆனா என்ன பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் நான் வந்து உறுப்பினராவே வந்துட்டு நான் வந்து இதுல வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து இத அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, என்னுடைய அப்பாலாம் வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான்ண்ணா.
அதுக்கு முன்னாடி எந்த கட்சியிலும் இல்லை நீங்க
இப்போ வரைக்குமே வந்து அவங்க வந்து திமுகவை வந்து விடுதலை சிறுத்தை கட்சியில வந்து எங்க அப்பா இருக்காங்க. அதுலதான் வந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நான் திமுகல தான் நான் இருந்துட்டு இருந்தேன்.
நீங்க உறுப்பினராக இருந்தீங்களா திமுகல?
ஆமா, நான் திமுகல தான் வந்து இருந்துட்டு இருந்தேன். ஆனா வந்துட்டு என்னுடைய கணவர் நம்ம திருமணம் ஆகினதுக்கு அப்புறமா தான் வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையெல்லாம் வந்து எனக்கு பிடிச்சி நானே வந்து உறுப்பினர் கார்டு வந்து வாங்கி அதுல ஒரு உறுப்பினராக சேர்ந்து நான் இப்ப எல்லா வேலையும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன்னா. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப உடனே வந்து போன தேர்தலையும் வந்து நான் வந்து அந்த மனு விண்ணப்பிச்சிருந்தேன்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல
அப்ப வந்து எனக்கு கிடைக்கல. இப்ப பாத்தீங்கன்னா இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு பொன்னேரி தொகுதியில ஒரு வேட்பாளரா வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கட்சியிலுமே சாத்தியமே கிடையாதுண்ணா. நான் அது வந்து அடிச்சு சொல்லுவேன், எந்த ஒரு கட்சியிலுமே வந்து இவ்வளவு சீக்கிரமா வந்து ஒரு வேட்பாளர், அதுவும் வந்து ப பறையர் இனத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்துட்டு இவ்வளவு சீக்கிரமா ஒரு வாய்ப்பு கிடைக்குமா ஒரு பொன்னேரி தொகுதியில வேட்பாளரா அறிமுகம் நிக்க ஆகுறதுக்கு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதிமுகலையுமே சரி திமுகலையுமே சரி வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ரொம்ப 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 குறைவுன்றதை தாண்டி கிடையவே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால வந்து அந் அந்த விஷயத்த கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி எந்த இடத்துல இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும் கண்டிப்பா. நான் ஒரு பொண்ணா வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன் வந்து ஆஹ் இந்த கட்சி மூலியமா நம்ம வந்து எந்த அளவுக்கு வெளியில வரோன்ட்டு இதே மாதிரி எல்லாரும் புரிஞ்சுக்கணும் நான் கண்டிப்பா.
அதே மாதிரி அனைத்து சாதிகளுக்கும் பிரதிநிதித்துவம் வந்து வேட்பாளர் லிஸ்ட்ல வந்து தரப்படும் அப்படின்ற ஒரு விஷயமும், நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்கள் அப்படின்ற விஷயத்தெல்லாம் முன்கூட்டியே சொல்லியிருந்தாரு. அதற்கேற்ற மாதிரி இப்போ வேட்பாளரையும் போட்டு வராங்க. உங்களோட அருகில் இருக்கக்கூடிய தொகுதி வில்லிவாக்கம்ல வந்து ஒரு திருநங்கையை வந்து வேட்பாளராக நிறுத்துறாங்க.
ஆமாண்ணா.
அதை வந்து நிறைய பேர் விமர்சனம் பண்றாங்க. ஒரு திருநங்கையை வந்து வேட்பாளர் நிறுத்ததா தமிழ் தேசியமா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசுறாங்க. சக வேட்பாளரை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்த?
இதை வந்து ஒரு எல்லாருமே வந்து இது வந்து ஒரு பாலினம் மட்டும்தான். நான் ஆண் ஆண் பெண் திருநங்கைன்றதுல ஒரு பாலினம் மட்டும்தான்.
திருநங்கை.
மற்றபடி வந்து அவங்களும் ஒரு சக மனுஷன்தான். அவங்களாலையுமே எல்லா நன்மைகளும் நமக்கால செய்ய முடியும். அவங்களுமே வந்து படிச்சிருக்காங்க, எல்லாமே வந்து தெரியும். முக்கியமா வந்து நாம் தமிழர் கட்சி எல்லாமே நல்லது செய்யணும், எல்லாருக்குமே நல்லது போய் நடக்கணும்னு தானே நினைக்கிறோம். அதனால வந்து நாங்க வந்து அவங்க பக்கத்துல நின்று எங்களுடைய வந்து எல்லாருடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு இருக்கு. மக்களும் வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால வந்து நாங்க வந்து நாங்க எங்களுடைய தலைவர் எப்படி அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்களோ மற்ற கட்சிகள் பார்த்து இதை வந்து ஒரு பொறாமைப்படுற விஷயமா தானே நான் பாக்குறேன். கண்டிப்பா எங்களுடைய கட்சியில வந்து இப்படி நடந்திருக்கிறது வந்து மற்ற கட்சிகள் பார்த்து கண்டிப்பா பொறாமைப்படுவாங்க. இதே மாதிரி அதிகபட்சம் எல்லாருக்குமே நாங்க வாய்ப்பு கொடுப்போம், கண்டிப்பா வாய்ப்பு கொடுப்போம்.
ஆனா இந்த அளவுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பெண்களுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் ஆண்களுக்குன்னு சொல்றது வந்து வேற எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த பிரதிநிதித்துவ பாகுபாடை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்றேன்னா, நம்ம தமிழ் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் அந்த ஒரு இதுவே கிடையாது, வித்தியாசமே கிடையாதுண்ணா கண்டிப்பா. அப்படி அதனால வந்துட்டு எல்லாருக்குமே சக சக வாய்ப்பு கண்டிப்பா கொடுக்கணும். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. அண்ணன் வந்து எப்படின்னா யாரெல்லாம் வந்து விருப்பப்படுறாங்களோ வெளியில வந்து வா வேலை செய்யணும், களப்பணியில இறங்கி வேலை செய்யணும், மக்களோட மக்களா இணைஞ்சு எல்லாத்துலயும் எல்லா கஷ்ட நஷ்டத்துலயும் போய் நிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதே மாதிரிதான் பெண்கள் ஆண்கள் எந்த ஒரு பாக பிரிவினையும் பார்க்காம அண்ணன் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா ஆனா இந்த ஒரு வாய்ப்பு வந்து வேற எந்த கட்சியிலுமே பார்க்க முடியாது. அது நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் பார்க்க முடியும்ண்ணா.
பல்வேறு கேள்விக்கு தெளிவாக மிச்ச நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிண்ணா.